அடுத்து சங்கர் வாங்க.
ஹலோ, கேக்குதுங்களா?
கேக்குது சங்கர்.
அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு இந்திரநீலம் 8 அரசியல் பத்தி தான் பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சோம். ஆனா முதல்லயே வந்து 2 நண்பர்களை பத்தி பேசி சுருக்கமா முடிச்சிட்டோம். பாமை பத்தி பேசியிருந்தாங்க. பாமை மாதிரி நிறைய லவ் சீன்ஸு, காதல், அன்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் இல்லாம அதுக்கு அடுத்த ஆளே ரொம்ப கான்ட்ராஸ்டா வந்து கொண்டு வந்த அரசி யாருன்னு பார்த்தா ஜாம்பவதி. ஜாம்பவதி வந்து குரோனாலஜிக்கலி பார்த்தா 2வது அரசி. ஆனா லாஜிக்கலி பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து முதல் அரசியா இருக்கிறாங்க. இந்த ஜாம்பவதி வர்ற இடங்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து உடலால் மட்டுமே நிறைய வர்ணிப்பா இருந்திருக்கு. அவர் வந்து அவங்களுடைய மனசை பத்தியோ இல்ல அவங்களுடைய இது ரொம்ப ஒரு சாஃப்டான விஷயம் அப்படின்லாம் எதுவுமே இல்லாம அவங்க ஒரு ஜெய்ஜாண்டிக் கேரக்டர், ஹைட் வெயிட்டான ஆளு. அவங்க உட்கார்ந்துருக்கும் போதே, திரிஷ் பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் போதே அவங்க தோள் வந்து அவரோட கண்ணு அளவோட மேல இருக்கும். அவ்வளவு பெரிய ஒரு உடம்பு இருக்கிறவங்க அப்படின்னு அவரை வந்து உடலால் அறியும் ஒரு பெண்ணா தான் அவரை காமிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து மனிதர்கள் இருந்து, அதாவது சாதாரண மனுஷங்கள்ல இருந்து தள்ளி இருக்கிறாங்க. இந்த அரசவை, அரசு அந்த மாதிரியான ஒரு முறைமை எல்லாம் இல்லாம வெளியில இருந்து வந்த ஒரு பெண் அப்படிங்கிறதுனால துவாரகையில அவங்களுக்கு வந்து ஒரு பிடிக்காத அல்லது இரிட்டேட்டிங் விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த முறைமைகள். அவங்களுக்கு எப்பயுமே வந்து இந்த முறைமைகள், முறைமை சார்ந்த விஷயங்கள், இது வந்து இதுக்காக செய்யணும், இது இப்படி செஞ்சாதான் இந்த வழக்கம் வந்து இருக்கும் அப்படின்னு இவங்களை வந்து அவங்க மேல கொடுக்குற அந்த ப்ரெஷர், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு பெண்ணாதான் ஜாம்பவி அவங்களோட இதுல மொத்தமாவே தெரியுறாங்க. ஜாம்பவதி என்ன அப்படின்னா அவங்க வாழ்ந்த சூழ்நிலைகள், காட்டுக்குள்ள இருந்து தேன் எடுத்து அங்க குகைக்குள்ள இருந்து வாழ்ந்த ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து துவாரகை அப்படிங்கிற ஒரு அரசவைக்குள்ள யாதவ அரசி, சத்திரிய அரசி இவங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நடுவுல வைக்கும்போது அவங்களுக்கு ஏற்படுற அந்த மாற்றங்கள், இது எல்லாம் தான் வந்து இவங்களுடைய கதை, இவங்களை பத்தின அந்த அத்தியாயங்கள்ல நீண்டு நீண்டு செல்லுது. மத்த அரசியருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய போர் நடந்தது, இல்ல ஏதோ ஒரு அவங்களுக்கு கிருஷ்ணருக்கு வந்து வெல்ல முடியாத ஒரு போட்டி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஜாம்பவதிக்கே ஒரே விஷயம்தான், இந்த மணி வந்து அங்க இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. சியமந்தக மணி வந்து ஜாம்பவ குளத்துக்குள்ள அவங்க கிட்டதான் இருக்குது, அதை போய் எடுத்துட்டு வரணும், அவ்வளவுதான். மற்றபடி அந்த அரசிய வந்து கைப்பிடிக்கணும் அப்படின்னோ இல்ல அந்த நாட்டை வந்து இவங்களுக்கு நட்பு நாடா ஆக்கிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இன்டென்ஷனுமே இல்லாம பியூர்லி இந்த மணி வந்து அந்த குரூப்ல இருக்குது, நம்ம போய் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தனி ஒரு ஆளா வந்து கிளம்புறாரு கிருஷ்ணன். அவருடைய 700 ஒற்றர்கள் அந்த ஊரை சுத்தி எல்லா இடத்துலயும் வந்து அவங்க ஒற்றறியறதுக்காக அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதுல தெரிஞ்சதுதான் இந்த சியமந்தக மணி வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தைங்க விளையாடுற மாதிரி அந்த இருட்டுக்குள்ள வெளிச்சத்துக்காக வச்சு விளையாடுற குழந்தைங்க வந்து இந்த மணி இருக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் வந்து அந்த காட்டுக்குள்ள போய் மனிதர்கள் யாரும் நுழைய முடியாத இடமா இருக்கிற அந்த ஜாம்பவ குடிகளுக்கு நடுவுல போய் நிக்கிறாரு. போகும்போதே சொல்லிட்டு போறாரு, நான் வந்து உங்க தலைவனை பார்க்கணும் அப்படின்ட்டு. அதுல நிறைய அந்த டிஸ்கஷன், அதுக்கப்புறம் அது வர்ற சண்டை, அவங்க ரெண்டு பேரும் தோளோட தோள் பொருதுற விஷயங்கள், இது எல்லாமே நிறைய வரும். இதுல நம்பர்ஸ், அதாவது முக்கியமான விஷயமா அவர் எழுதியிருக்கிறது அப்படின்னா, இந்த ஜாம்பவர்கள் அப்படிங்கிறவங்களோட மூதாதையர்கள் வந்து ராகவராமனோட வந்து இலங்கையில போய் சண்டை போட்டாங்க அப்படிங்கிறது. அப்பவே அந்த ஜாம்பவர் வந்து 172வது ஜாம்பவர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட மூதாதையர்ல இருந்து கணக்கு பண்ணும்போது ராகவராமன் கூட போனவர் 172வது ஆளு. இப்ப இருக்கிறவர் பாத்தீங்கன்னா 217வது ஜாம்பவான். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 ஜெனரேஷன் வித்தியாசம் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு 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 கரடி வயசு அப்படின்னு சொன்னா 25 வருஷம். அதை வச்சு நான் கால்குலேட் பண்ணேன். ஆல்மோஸ்ட் ஒரு 450 ஒரு இவ்வளோ ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இயர்ஸ் வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த எந்த ஒரு இன்டென்ஷன் இல்லாம இவருக்கு கிடைக்கிற ஒரு மனைவி, இரண்டாவது மனைவியா அப்படின்னு சொல்றது.
என்னாச்சு?
ஹலோ, கேக்குதுங்களா? இல்ல இல்ல, நடுவுல என்னோட நெட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்ப கேக்குதா?
கேக்குது சங்கர்.
ஓகே. ஸோ அதனால வந்து ஜாம்பவதி வந்து இந்த 8 பேர்ல வந்து ஒரு தனியான ஆளா தான் எனக்கு தெரிஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து அவங்கள போய் பார்த்து அவரை வந்து ஜெயிச்சிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஜாம்பவ தலைவனையும் ஜெயிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த மணி வேணும் அப்படின்னு சொல்லும்போது, நாங்க வந்து எங்ககிட்ட வந்த பொருள் எதையும் நாங்க சும்மா கொடுக்க மாட்டோம். ஒண்ணு நீ என்னை கொன்னுட்டு போயிடு, அதுக்கப்புறம் நீ மணியை எடுத்துட்டு போனா, இல்ல இல்ல நான் உங்களை கொல்றதுக்காக வரல, இந்த மணி வந்து என்னுடைய ஒரு பாமான்னு ஒருத்தி எனக்காக காத்திருக்கா, அவள்கிட்ட காட்டினா அதை மட்டும்தான் அவ வந்து உயிரோட இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல எங்களுக்கு அப்படி ஒரு வழக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் அறிந்த கிருஷ்ணன் வந்து அந்த இடத்துல என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நிக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல கொண்டு வந்து நிறுத்துறாரு. அப்போ வந்து அவங்களதுலயே ஒரு ஆள் வந்து சொல்றாரு, நீங்க வந்து அந்த அவருடைய பொண்ணை வந்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு கொடுக்குற ஒரு வரதட்சணை மாதிரியோ இல்ல ஒரு இது மாதிரி கொடுத்து அவங்க வந்து நீங்க கூட்டி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது ஒரு ஆப்ஷனா இருக்கு அப்படின்னு நினைச்சாலும் அப்போ வரைக்கும் கிருஷ்ணனுக்கு அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னோ அவளை அரசியா எடுத்துக்கணுன்ற ஒரு முடிவு இல்லாம இருந்தப்போ, சண்டையெல்லாம் முடிச்சு அவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஜாம்பவதி முதல்ல அவர் முன்னாடி வந்து நிக்கிறா. அவ கழுத்துல அந்த மணி வந்து தொங்குறத பாக்குறாரு. அவளோட கண்ணை பார்த்தோன்னே அவருக்கு வந்து பிடிச்சிருச்சு, கிருஷ்ணருக்கு வந்து பிடிச்சிருச்சு. சிரிச்சுட்டு சரி ஓகே நான் வந்து இந்த மணியை இப்போதைக்கு எடுத்துட்டு போறேன், இந்த இத்தனை நாள் கழிச்சு வந்து நான் உங்களோட பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போறாரு. அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு போயிட்டு பாமாவோட அப்பா கிட்ட கொடுத்து, அப்பயும் வந்து ஜாம்பவ குலத்து தலைவனும் கூடவே வர்றாரு. அங்கே வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. அவர் சொல்றாரு, எனக்கு வந்து இது கொடையாலாம் வேண்டாம், இந்த மணி வந்து இல்லாட்டாலும் நான் அட்லீஸ்ட் ஒரு அரசன்ற ஒரு மினிமம் மரியாதையோடு இருக்கிறேன், நீ என்னை கொடை அழிச்சு என்னை வந்து அந்த மரியாதையும் கெடுத்துடாதன்னு சொல்லும்போது உடனே அவர் சொல்றாரு, சரி நான் வந்து இதை வந்து கன்னியா சுல்கமா கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னும் போது, இல்ல இல்ல அதுவுமே வந்து உங்க அப்பா தான் வரணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த இடத்துலயும் வந்து ஜாம்பவ குல தலைவன் வந்து லாஜிக்கலி அவர் ஒரு மாமனார், ஆனா அவர் வந்து கிருஷ்ணருக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் உனக்கு இந்த மணியை வந்து கொடுத்து அவங்க பொண்ணை வந்து நாங்க வந்து பொண்ணு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரு தான் அந்த இடத்துல ஹெல்ப் பண்றாரு. ஸோ எங்கேயுமே வந்து இவர் தேடி போன ஒரு ஆளா வந்து ஜாம்பவதியோ இல்லை அவங்க குடும்பமோ அவருக்கு இல்லை. எல்லா இடத்துலயுமே அவங்க வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ற ஒரு விஷயமா தான் வந்து அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாமா கூட ஒரு சண்டை நடந்ததுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மணி எதனால வந்து அப்பதான் பாமாவுக்கு இந்த விஷயம் தெரியுது, ஏற்கனவே வந்து நீ வேற ஒருத்திக்கு வாக்கு கொடுத்துருக்கியா. அந்த இடத்துல ஜாம்பவதியை பத்தி கிருஷ்ணர் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ எப்படி நான் இருக்கும்போது இன்னொரு பொண்ணுக்கு நீ வாக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, உன்னுடைய அழகுல கருப்பு, அதாவது உன்னோட உடம்புல இருக்கிற கருப்பை மட்டுமே எடுத்து ஒரு பொண்ணா வடிச்சு நின்னா அவ வந்து எவ்வளவு அழகா இருப்பா, அவளை போய் நான் எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும் என் வாயால அப்படின்ற மாதிரி அந்த இடத்துலயும் ஒரு பிட்டை போட்டு பாமாவையும் வந்து கவர் பண்ணிடுறாரு. அதே நேரத்துல ஜாம்பவதி எப்படியான பொண்ணு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அந்த இடத்துல வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாரு. அந்த இடம் வந்து கொஞ்சம் காமெடியா எழுதியிருந்தா கூட கிருஷ்ணர் வந்து எல்லா பக்கமும் எல்லாரையும் ஈக்குவலா வந்து கொண்டு போறாரு அப்படிங்க. அது வரைக்கும் அவர் எதிர்பார்க்காத, அவர் நினைச்சு பார்க்காத, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்காத ஒரு பொண்ணா இருந்தவளை இந்த கேள்விக்கு அப்புறமா தான் அவர் வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து புரிஞ்சு இல்லை பிடிச்சிருந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் வந்து அதுக்கப்புறமா தான் இவளோட கதையில, ஜாம்பவதியோட கதையில வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதுக்கப்புறமேட்டு அவங்க ஜாம்பவதி இங்க அரண்மனைக்கு வந்ததுக்கு அப்புறமும் ஒரு அந்த ஒரு காட்டுக்குள்ள இருந்து இங்க வந்துட்டாங்க, துவாரகைக்கு வந்துட்டாங்க. இங்க அவங்களுக்குன்னு ஒரு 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 தனி அரண்மனை இருக்குது. அவங்கள சுத்தி இருக்கிற ஆளுங்கள் எல்லாருமே அவங்க ஏரியா அவங்களோட ஆளுங்களா தான் இருக்காங்க. ஜாம்போ கூட்டத்துல இருந்து வந்தவங்க தான் காவல் வீரர்களாகவும் அவங்களுக்கு அமைச்சர்களாகவும் எல்லாமே அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே அவங்க கூடவே இருந்ததுனால கல்யாணம் ஆகி ஒரு அரண்மனைக்கு வந்ததுக்கு அப்புறமும் அவங்க கூடவே அவங்க ஆளுங்களும் வந்திருக்கிறாங்க. இதுல எல்லாருக்கும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு சிமிலாரிட்டி அப்படின்னு சொன்னோம்னா, இவங்க யாருக்குமே இந்த முறைமை அப்படிங்கிறது தெரியல. இந்த முறைமைன்றது முதல்ல பிடிக்கல. எதுக்கு எடுத்தாலும் நீங்க வந்து முறை செய்யணும், இந்த முறைமைப்படி அவங்கள போய் பார்க்கணும். ஈவன் ஒரு ராஜ்யமா ஒரு ஏதாவது ஒரு ஆளை பெரிய ஆளை பார்த்தா கூட அவங்கள்ட்ட முன்னாடி வந்து சொல்லக்கூடிய அந்த அந்த விஷயம், அவங்கள வந்து பாராட்டி சொல்றது, அவங்க முன்னாடி இதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா அவங்கள வந்து உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறது, இதுவே அவங்களுக்கு வந்து அந்த என்டையர் டீமுக்கே ஒரு இரிட்டேட்டிங் விஷயமா தான் இருக்குது. இது நிறைய இடத்துல வந்து ஜாம்பவதியும் திருஷ்டத்யும்னனும் பேசும்போதும் வந்து நிறைய இடத்துல வந்து அதை காமிச்சிருப்பாங்க. முதல் முதல்ல ஜாம்பவதியை பார்க்க போகும்போது திருஷ்டத்யும்னன் கிட்ட சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து அரை நாளைக்கு தான் டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள நீங்க சொல்ல வேண்டிய முறைமைகளையும் அந்த கொண்டு வந்த அரசு செய்தியை நீங்க சொல்லிடுங்க அப்படின்ட்டு. அவர் சொல்றாரு, என்கிட்ட சொல்றதுக்கு செய்தின்னு எதுவுமே கிடையாது, ஒரு முறைமைக்காக தான் நானும் வந்திருக்கேன் அப்படின்னும் போது, அரசிக்கு வணக்கம் சொல்றதே ஒரு செய்தி தானே, அதுவே இங்கே முறைமையா தானே பார்க்கப்படுது அப்படின்னு அந்த அமைச்சர்ல தொடங்கி எல்லாருமே இந்த முறைமைகளுக்கு மொத்தத்துல எதிராகவே இருக்கிற ஆளுங்களா தான் அங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாம்பவதியை பாக்குறாரு. முதல்ல திருஷ்டத்யும்னன் பார்க்கும்போதும் இவர் ஒரு வேற ஒரு நாட்டோட இளவரசர், அவர் வந்து ஜாம்பவதின்ற ஒரு பொண்ணை முதல் முதல்ல பாக்குறாரு. இவ்வளோ ஹைட் வெயிட்டா, இவ்வளோ பெரிய தோளோட, இவ்வளோ பெரிய முடி, கண்ணு, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஏற்கனவே நம்ம குரூப்ல பேசினதான் முளை அப்படிங்கிற விஷயத்த நிறைய யூஸ் பண்றாரு அப்படின்னு சொன்னோம். ஜாம்பவதியோட அத்தியாயங்களை மட்டும் சும்மா ரஃபா கவுண்ட் பண்ணி பார்த்தேன், அதுலயே 4 தடவை இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த சிறுமணி அவளுடைய மார்புல தொங்குச்சு அப்படின்னு சொல்லலாம், இல்ல கழுத்துல தொங்குச்சுன்னு சொல்லலாம். முளைகளுக்கு இடையில் கண் விழித்து பார்த்த சிறுமணி அப்படின்ட்டு அந்த இடத்துலயும் அந்த வார்த்தையை தான் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் முத முதல்ல ஜாம்பவதியை பார்த்து பேச ஆரம்பிக்கும் போதும் வந்து இவர் வந்து வழக்கமா ஒரு இளவரசர் அப்படிங்கிறதுனால கடகடன்னு அந்த முறைமையை சொல்லி அரசியரை நான் வணங்குறேன் அப்படின்றாரு. அதுக்கு ஜாம்பவதி சொல்ற வார்த்தைகளா வந்து ஆசிரியர் எழுதியிருக்கிறது என்னன்னா, ஒரு செய்யுள மனப்பாடம் செஞ்சுட்டு வந்து நிக்கிற ஒரு சிறுமி மாதிரி இவன் வந்து பாஞ்சால அரசருக்கான முறைமைகளை சொல்லி அதுக்கப்புறம் உங்களை வந்து துவாரகை அரண்மனைக்கு வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றது. அந்த அளவுக்கு அவங்க வந்து முறைமைக்கு அகைன்ஸ்டா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அவளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சிரிப்பா ரொம்ப ஃபன்னியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபன்னி கைஸ் அப்படின்னு இவங்களை பார்த்து பேசுற மாதிரி இவங்களுக்கு வந்து துவாரகையில இருக்கிற நடக்கிற விஷயங்கள், அவங்க பேசுறது சொல்றது, இதெல்லாம் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இவளுக்கு வந்து ரொம்ப சிரிப்பா வருது. அதை யார்கிட்டயாவது ஓப்பனா பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாளோ என்னவோ, திருஷ்டத்யும்னன் கிட்ட வந்து அவ நிறைய பேசுறா. இங்க நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது. ஏன் இந்த ஊர் வந்து ஒரு யானை வந்து எப்படி ஒரு அங்குசத்தை பார்த்து பயந்து நிக்குதோ அந்த மாதிரி இந்த என்டையர் துவாரகாவே வந்து இந்த ஒரு முறைமைக்கு பின்னாடி வந்து பயந்து நடுங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து யதார்த்தமா சிரிச்சு பேசிடுறா.
இதுக்கப்புறமேட்டு அவனுக்கும் புரிஞ்சிருச்சு. ஓகே, இவ வந்து ஒரு நார்மல் ஒரு சின்ன பொண்ணு மைண்ட் செட்ல தான் இருக்கிறா. இவ ஒன்னும் பெரிய அந்த அரசியான அந்த இதுக்கு போகல அப்படின்னுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்புறம் நம்ம இந்த இந்த நூல் முழுவதுமே நாடகத்தை பத்தி வருது. ஸோ இவங்களோட பேச்சுகள்லயும் வந்து நாடகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வருது. அப்போ வந்து அவங்க கேட்கிறா, அவளே எதார்த்தமா கேட்கிறா, இங்க இருக்கிற எல்லாமே நடிப்பு நாடகம் மாதிரி தான் இருக்கு. சரி, நீங்க இங்க வந்து இவ்வளவு நாள் ஆச்சே, நீங்க ஏதாவது நாடகம் பாத்தீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம்ல, இங்க வந்தீங்களா சினிமா பாத்தீங்களா அது பாத்தீங்களான்னு கேட்கிற மாதிரி நாடகம் பாத்தீங்களான்னு கேட்கிறா. ஆமா நான் பார்த்தேன், பாமா பரிணயம் அப்படிங்கிற நாடகத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். ஓ அந்த நாடகமா, நல்ல நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சிரிப்பு வருது. என்ன அப்படின்னு கேட்டா, இல்ல அதுல ரெண்டாவது இதுல வந்து அரசர் வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணை கைப்பிடிச்சிட்டாரு அப்படின்ற விஷயத்த கேட்ட தெரிஞ்ச உடனே பாமைக்கு கோபம் வந்து அவ வந்து கத்தி எடுத்து அவரை குத்த போற மாதிரி ஒரு சீன் வரும். அதை நடிச்ச விரலிய பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கும் அவ வந்து ரொம்ப யதார்த்தமா பேசி சிரிக்கிறான். எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, ஆனா எனக்கு பக்கத்துல கிருஷ்ணரும் அவருக்கு பக்கத்துல வந்து பாமா உட்கார்ந்திருந்தா, நான் சிரிச்சதை பார்த்து அவளுக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றான். அப்ப திருஷ்டத்யும்னன் ரொம்ப நேச்சுரலா கேட்கறான், அப்படின்னா நீங்க சிரிச்சதை பார்த்து அவங்களுக்கு இன்னொரு தடவை கோவம் வந்திருக்கும்ல அப்படின்னு கேட்டா, ஆமா ஆமா எப்பயுமே அவங்க வந்து ஆடைக்குள்ள ஒரு உருவிய வாளோட தான் இருக்கிறா அவ, ஆனாலும் எனக்கு பாமாவை ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அம்மா ஸ்தானத்துல நான் அவளை வச்சு உனக்கு ஃபீல் பண்றேன், அதனால எனக்கு அவன் மேல கோவம்னு எதுவும் கிடையாது, எனக்கு அவளை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டே இருக்கும்போது கிருஷ்ணன் கூடயும் ஜாம்பவதி வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து எப்படி ரொம்ப ஒரு ஒரு ஃபன்னியா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும் வந்து நிறைய இடத்துல சொல்றாங்க. எப்படின்னா இங்க நடக்கிற விஷயம், இந்த அரசியலுக்குள்ள முறைமை, அவங்களுக்கு நடக்கிற ஒரு முதன்மையா எங்களை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்லாம் அவங்க நினைக்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையுமே வந்து இவ ஓப்பனா கிருஷ்ணர் கூட பேசி இவங்க ரெண்டு பேரும் இதை வந்து நாங்க வந்து இது ஒரு விடிய விடிய உட்காந்து கதை பேசினாலும் எங்களுக்கு வந்து அது ஒரு சிரிப்பா தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு பெண்ணும் அவங்களோட கணவன் முன்னாடி வந்து ஏதோ ஒரு நடிப்பை வந்து நடிச்சு காட்டுறாங்க. என்கிட்ட என்னோட கிருஷ்ணன் வரும்போது அவன் வந்து ஒரு பொம்மையை வச்சோ இல்ல ஒரு சின்ன வில்லு வச்சு இது மாதிரி பொம்மைகளை வச்சு விளையாடுற ஒரு சின்ன ஒரு பையன் மாதிரிதான் என்கிட்ட வந்து வரும்போது வர்றாரு. ஆனா இதே கிருஷ்ணன் வந்து பாமா கிட்ட போகும்போது அவளுக்கு இருக்கிற கோவத்துல வந்து அவகிட்ட எப்பயுமே கெஞ்சுற ஒரு துணியில பேசுற மாதிரியான ஒரு கிருஷ்ணரா போயிடுறாரு. அதனால யார் யார அவங்கவுங்க ஹஸ்பண்டை எப்படி வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவரும் அதுக்கேத்த மாதிரிதான் வந்து நடந்துக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஜாம்பவி வந்து இந்த சியமந்தக மணிக்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ ஒரு ஆசைப்படுற, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளா இல்ல, ரொம்ப யதார்த்தமா அவங்களே என்ன சொல்லிடுறாங்க, முடிஞ்ச வரைக்கும் ஒரு வைரத்தோட 8 பட்டையில ஒரு ஒரு பட்டையும் ஒரு ஒரு பக்கம் கொடுக்கணும்னு அரசர் விரும்புறதாக சூதர் பாடுறாங்க. எனக்கும் அது வந்து ஓகே, 8ல ஒரு ஆளா நான் இருக்கிறேன், எனக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் அவ்வளவுதான், அது போதும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு ஆளா தான் அவங்க இருக்கிறாங்க.
ஸோ மொத்தத்திலே வந்து இந்த 8 பேர்ல பார்க்கும்போது ஒரு பயம் அப்படின்லாம் இல்லாம ஒரு நேச்சுரலான ஒரு பெண்ணாகவும் எல்லா விஷயத்தையும் ஒரு ப்ராக்டிக்கலா எடுத்துக்கிற ஒரு ஆளாகவும் இருக்கிறாங்க. இவங்களுக்கு அவங்களோட ஒரு பிளாஷ்பேக்ல ஒரு சின்ன ஒரு விஷயம் நடக்குது. அதாவது அவங்க ஒரு கனவு கண்டிருப்பாங்க. அந்த கனவுல வந்து இவங்களே ஒரு யானையா வந்து அவங்கள உருவகிச்சு பார்த்திருப்பாங்க. அதனால தானோ என்னவோ பாணர்கள் வந்து இவங்களை வந்து கஜலட்சுமி, 8 பேர்ல இவங்களோட உருவத்தையும் வச்சு இவங்களை வந்து கஜலட்சுமின்னு பாடுறாங்க. அது எனக்கு அது ஒன்றும் பெரிய தப்பா தெரியல, எனக்கு வந்து அது பிடிச்சுதான் இருக்குது அந்த பேர் கூட அப்படின்ட்டு ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான பொண் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுல அவங்க ஒரு கிளவுட்ஸ் அந்த மலை மேலே ஏறி நிற்கும் போது வர்ற அந்த நம்ம நார்மலா வெண்முகில்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து அது நீல முகிலா வருது. இவங்க இருக்கிற இடத்துல வந்து அது நீல கலர்ல வந்து முகிலா வந்து இவங்க பக்கத்துல வரும்போது அதை அவங்க அடிக்கடி பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்த ஒரு நீல கலர்ல இருந்து அந்த மணிக்கல் வந்து அவங்க கையில கிடைக்கும் போது ஒரு ஃபீல் வரும். அப்ப மட்டும் அந்த சின்ன பொண்ணு ஒரு கல்லை வந்து தொட்டு பார்த்துட்டு அது சூடா இருக்குதா இல்ல கூலா இருக்குதா எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது மட்டும் ரொம்ப சின்ன பொண்ணா இருக்காங்க. மற்றபடி ஒரு அரசி, காட்டுக்குள்ள இருந்து அரண்மனைக்கு வந்த ஒரு அரசி, ஒரு பிராக்டிக்கலான ஒரு பெண்ணு. அது அப்படியா மட்டும்தான் நான் வந்து ஜாம்பவியை வந்து நான் முதல்ல இருந்தே இந்த இதுல படித்தேன். அது ரொம்ப பிடிச்ச கேரக்டரா இருந்ததுனால பேர் கேட்டோடனே முதல் ஆளா நான் வந்து ஜாம்பவியை செலக்ட் பண்ணினேன் இந்த இதுல. ஸோ எனக்கு தெரிஞ்சு, அதாவது நான் நோட் பண்ணி வச்ச விஷயம் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். கடைசியா எல்லாரையும் கையில வந்து அந்த கல்லை வச்சு பார்க்கும்போது ஜாம்பவியோட கையில வைக்கும்போது அது வந்து கருநீல ஒளி எழுந்தது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு முதல்லயே அந்த ப்ளூ கலர் ரொம்ப பிடிச்சதுனாலயோ என்னவோ தெரியல, அவங்க கையில வைக்கும்போது அது ஒரு மாதிரி கருநீல ஒளி எழுந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதே கல்லு அவங்க கழுத்துல மாட்டி இருக்கும்போது, கல்யாணத்துக்கு முன்னாடி கழுத்துல இருந்து கழட்டி அதை வந்து அவங்க கிருஷ்ணர் கையில கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அதோட ஒளி போயிடுது. ஒளி போயிடுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்க அந்த ஒரு ஒளியா அவங்க நினைச்சிருந்த ஒரு விஷயம் வந்து இன்னொருத்தர் கையில கொடுக்கும்போது அது ஒண்ணுமே இல்லை, அது ஒரு வெறும் ஒரு கூழாங்கல் அப்படின்றத அவங்க அப்பவே பார்த்துட்டதாக நான் உருவகிச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்பவே அவங்க கையில இருந்து போகும்போதே அது வெறும் ஒரு கல்லா மட்டும்தான் போகுது. அதனால தானோ என்னவோ அவங்க பேசுற நிறைய இடத்துல வந்து வெறும் ஒரு கல்லுக்காக வந்து யாராவது போர் நடத்துவாங்களா, படை திரட்டி போர் நடத்துவாங்களான்னு கேட்கிற அளவுக்கு அந்த கல்லுக்கு எங்கேயுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத ஒரு ஆளாக மட்டுமே ஜாம்பவி திகழ்ந்திருக்கிறாங்க. இது பத்தி தெரியாத இல்ல அது தொட்டு பார்க்காத ஆளுங்கெல்லாம் கூட இதுல இருக்காங்க. இந்த 8 பேர்ல ஒருத்தர் வந்து அந்த கல்லை பத்தின ரொம்ப ஒரு இது இல்லாத ஆள்லாம் இருந்திருக்காங்க. ஆனா அந்த கல்லை விளையாட்டு பொம்மையா வச்சு இருந்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் எதுவும் இல்லை. 8 தேவியர்ல நான் முதன்மையா வரணும், எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. முறைமை சார் விஷயங்களுக்குள்ள எந்த ஒரு ஆர்வமும் இல்லாத ஒரு பிராக்டிக்கல் ஒரு அரசியா வந்து ஜாம்பவி இந்த நூல் முழுவதும் திகழ்கிறாங்க. வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
நன்றி சங்கர். சிறப்பு.